துலாம் ராசிக்கு 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
தனஸ்தானத்துக்கு குரு பார்வை, பணப்புழக்கம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவிற்கு குரு பகவானின் பார்வை மறுக்கப்படுகிறது. இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் செவ்வாய்ங்கிறது துளாராசியை பொறுத்தவரை லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய கிரகம். கணவனுக்கும் குழந்தைக்கும் நடுவுல ஒரு
இவர்களுக்கான பரிகாரம்,
இவர்களுக்கு வழிபாடு.
சுகமே சொல்லையா.
வாழ்த்துக்கள் சாய் செந்தில்.
துலாம் ராசிக்கு 2025 அக்டோபர் மாதம் எப்படி இருக்க போகுது?
அக்டோபர் மாதம் முதல்ல என்ன முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத பார்த்துக்குவோம். புதன் அப்படிங்கிற கிரகம் அக்டோபர் 3ஆம் தேதி துலா ராசிக்கு வருது. பிறகு அதே புதன் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு வருது. செவ்வாய் வந்து உங்களுக்கு துலாம்ல இருக்கு, அடுத்து விருச்சிகத்துல ஆட்சியாக போகுது.
ம்
அப்போ புதன் வந்து துலாம்ல இருக்கும் பொழுதும் செவ்வாயோட தான் இருக்கும், விருச்சிகத்துக்கு வந்த பிறகும் செவ்வாயோடன் சேர்ந்துரும்.
ம் ம்
இதுல நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, செவ்வாய் வந்து சுவாதி நட்சத்திரம் சொல்லக்கூடிய ராகுவோடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இந்த பக்கம் ராகுவுக்கு குருவின் பார்வை இருக்காது.
ம்
ஏன்னா குரு பகவான் வந்து அக்டோபர் 18ஆம் தேதி கடகமனைக்கு வந்து சனியை பார்க்க ஆரம்பித்து விடுவார். அப்போ குருவுக்கு உச்ச பலம் கிடைக்கும். ராகு வந்து என்ன பண்ணும், செவ்வாயாகவே தலை விரித்து ஆடும்.
ம் ம்
பிறகு செவ்வாய் சொந்த வீடான விருச்சிகத்துக்கு வந்த பிறகு நான்காவது பார்வையாக ராகுவை பார்த்து அது செவ்வாய் ராகு சேர்க்கையாக மாறி செவ்வாய் ராகுவை தூண்டுவார்.
ம்
சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் 9ஆம் தேதி கன்னிமனையில் நீசமடைய போகிறது. இந்த நீச சுக்கிரனை வக்கர சனி உக்கிர பார்வையாக பார்க்க போகிறது. இதையும் தவிர ஐப்பசி மாத தொடக்கத்தில் சூரியன் அப்படிங்கிற கிரகம் கன்னி ராசியில் இருந்து துலா ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அதாவது 17ஆம் தேதி 10வது மாசம் ஐப்பசி மாதம் தொடக்கம். சூரியன் நீசம், சுக்கிரன் நீசம், குரு உச்சம், செவ்வாய் ஆட்சி. துலாத்துல செவ்வாய் இருக்கும் பொழுதும் குருமங்கள யோகம். விருச்சிகத்துக்கு செவ்வாய் ஆட்சியான பிறகு ஆட்சி செவ்வாய்க்கு உச்ச குருவின் பார்வை, அதுவும் குருமங்கள யோகம், குரு சனி பார்வை.
ம்
நிறைய டிரான்சிஷன்ஸ், நிறைய மாற்றங்கள் அக்டோபர் மாதத்தில் இருக்கிறது.
ம்
அக்டோபர் மாதம் ஆட்டம் காட்டுமா, இல்லைன்னா உங்களை ஆட்டம் போட வைக்குமா?
ம்
அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் விவரமாக பார்ப்போம். துலா ராசிக்கு ஃபர்ஸ்ட் பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த மாதம் முழுவதுமே கிட்டத்தட்ட இவங்களுக்கு ராசியில் புதன் சஞ்சாரம்.
ம்
3ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் ராசியில் புதன் இருக்கிறார். ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் ராசியை விட்டு வெளியே போகிறார். இப்போ ராசியில் புதன் இருந்தாலே நம்ம பிரமாதமான ஒரு புத்திசாலித்தனத்தையும் ஒரு நூதனமான தொழில்நுட்பத்தையும் வயதை அனுசரித்து அவங்களுடைய தொழில் துறை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் என்ன புதிய யுக்திகள் இருக்கு, இதையெல்லாம் நம்ம பிடித்து அதற்குண்டான அடுத்த கட்டத்துக்கு நம்ம பயணிக்கிறதுக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் கிரகித்துக் கொள்வோம்.
ம்
சமயோஜிதம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா?
ம்
இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் இது இந்த டெக்னாலஜி தான், இந்த ப்ராடக்ட் தான், இந்த கான்செப்ட் தான் வரும் அப்படிங்கிறதை இவர்கள் யூகம் செய்து விடுவார்கள். அது இந்த தொழில்நுட்பம், சாஃப்ட்வேர், டெக்னாலஜி இந்த லைன்ல ஒர்க் பண்றவங்கெல்லாம் பிரில்லியன்ட் அப்படின்னு பேர் எடுக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய ஒர்க்மேன்ஷிப் ரொம்பவும் அற்புதமாக இருக்கும். இப்போ இது நாள் வரைக்கும் ராசியாதிபதி 11ஆம் இடம்ங்கிறது இவங்களுக்கு பாதகஸ்தானம், இவர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருந்தாலும் சுக்கிரன் கேது பாம்பின் பிடியில் இருந்தார். இப்போ சுக்கிரன் வெளியில 12ஆம் இடத்தில் நீசம் அடைந்தாலும் 12-1 பரிவர்த்தனை பிளஸ் சுக்கிரன் நீசம் அடைந்த வீட்டின் அதிபதி புதனுக்கு ராசி லக்ன கேந்திரம்ங்கிறது நீசபங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் அமர்கிறது. அப்போ 12ஆம் பாவம்னாவே நமக்கு லக்ஸுரி தான், கம்ஃபர்ட், அயனம், சயனம், போகம், இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அப்போ அதெல்லாம் நம்ம அனுபவிக்கணும்னா அதற்குண்டான ஒரு மைண்ட் செட், ஒரு கம்ஃபர்ட், ஒரு நிம்மதி, இதெல்லாம் இவர்களுக்கு ஏற்படும். அது இவர்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். குறிப்பா 12ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய அந்த வெளிநாட்டு தொடர்பு, பயணங்கள், வெளிநாட்டுல வேலை வாய்ப்பு. சார் நான் வெளிநாட்டுல தான் சார் வேலை பார்க்கிறேன், டக்குன்னு வேலை போயிடுமா அப்படிங்கிற ஒரு பயத்தில் இருக்கிறேன். இப்போல்லாம் அந்த லே ஆஃப் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
ம் ம் லே ஆஃப்னு சொல்றாங்க. இப்போ அமெரிக்கா நடக்க பிரச்சனை எத்தனை பேர் கதிகலங்கி போயிருக்காங்க.
ஆமா, வர்ற கால்ஸ்ல 10 கால் அமெரிக்கால இருந்து தான் வருது, 10ல 5 கால் அங்கேருந்து தான் வருது.
ம்
ஸோ இந்த துளாராசி நபர்களுக்கு இதிலெல்லாம் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். அது இவங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட். இப்போ இவங்க ராசியாதிபதியே சுக்கிரனை பார்க்கிறார். ராசியாதிபதி சுக்கிரனே சனியை பார்க்கிறார். இப்போ சனி பகவான் இங்க 4ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் அதிபதி. இப்போ 4ஆம் பாவம்ங்கிறது இவங்களுடைய கம்ஃபர்ட், லக்ஸுரியை இவர்கள் மேன்மைப்படுத்தி கொள்வார்கள். இவர்களுடைய குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் இவர்களுக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், ஒரு டெவலப்மெண்ட் இவர்களுடைய நேரடி கண் பார்வையிலேயே இது அனைத்துமே நடக்கும்.
ம் ம்
இப்ப ராசியில் சுக்கிரன் நீசம், அது வந்து இங்க பாதகாதிபதி நீசம் அப்படிங்கிற ஒரு அமைப்புல நம்ம எடுத்துக்கலாம். இப்ப இந்த இடத்துல நமக்கு நீசபங்க ராஜயோகம் இல்லை, அதுவும் நமக்கு பிளஸ் தான். ஏன்னா பாதகாதிபதி வலு இழக்கிறது, இது கெட்டவன் கெடுகிறான் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வந்து விடுகிறது. இன்னொரு பிளஸ் பாயிண்ட் என்னன்னா, 6ஆம் பாவத்துக்கும் 4ஆம் பாவத்துக்கும் 2ஆம் பாவத்துக்கும் குரு பார்வை. இப்ப 6ஆம் பாவத்தில் சனி பகவான் இருக்கும் பொழுது இந்த 6ஆம் பாவம் தான் நம்ம ஒரு இடத்துல போய் வேலை செய்வதை குறி காமிக்கிறது. ஏன்னா 10க்கு 9ஆம் இடமாகவும் 9க்கு 10ஆம் இடமாகவும் 6ஆம் இடம்தான் வருகிறது. அப்போ 6ஆம் அதிபதி 2ஆம் வீட்டையும் 4ஆம் வீட்டையும் 6ஆம் வீட்டையும் பார்க்கும் பொழுது சில பேர் ஏதாவது வேலையை விட்டாலும் அதை விட கூடுதல் சம்பளத்துக்கு ஒரு வேலை கிடைக்கும்.
ம். ம்.
ஏன்னா 10ஆம் இடத்துல குரு வந்தால் இந்த வேலையில ஒரு ஜெர்க்கு வரும். இந்த ஜெர்க்கு வரும் பொழுது நமக்கு இதை விட ஒரு நல்ல பிரைட்டான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஏற்படும் அப்படிங்கிறது தான் அதனுடைய அமைப்பு.
அருமை. ம்.
அதனால வந்து தனஸ்தானத்துக்கு குரு பார்வை, பணப்புழக்கம் ஏற்படும். சுகஸ்தானத்துக்கு குரு பார்வை. ராசியில இருந்த செவ்வாய் ராசியை விட்டு வெளியில போகுது. அப்போ எதுக்கு நம்ம கோபப்பட்டோம், ஏன் டென்ஷன் ஆனோம் அப்படிங்கிறதெல்லாம் இனி இல்லாமல் கூலா ஹாப்பியா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பா துளாராசிக்கு ஏற்படும். இந்த பக்கம் லாபஸ்தானத்தில் கேது, அது இவர்களுக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட். அது பாதகஸ்தானமாக இருந்தாலும் லாபத்தை கொடுத்தான் ஆக வேண்டும். குறிப்பா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இந்த ஆன்மீகம் தொடர்பான பொருட்கள் தயாரிக்கக்கூடிய நபர்கள், மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நபர்கள், இந்த ரப்பர் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய நபர்கள், குறிப்பா இந்த real estate, kitchen equipments, hotels, hardwares, building constructions, இந்த தொழிலில் இருப்பவர்கள், அதாவது செவ்வாய் மற்றும் கேது குறிகாட்டக்கூடிய அனைத்து விஷயங்களிலும் இவர்கள் ஒரு நல்ல மேன்மையை எதிர்பார்க்க முடியும். அதையும் தவிர இவர்களுக்கு அதுக்குண்டான பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஏற்படும். ஏன்னா தொழிலில் இவர்களுக்கு பணம் என்பது கண்டிப்பாக வரும்.
ம்.
இது எல்லாமே துலா ராசிக்காரர்களுக்கு பிளஸ் பாயிண்ட் தான்.
ம்.
இதுல யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா மைனஸ் பாயிண்ட்னு எடுத்துக்கிட்டோம்னா, 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகுவிற்கு குரு பகவானின் பார்வை மறுக்கப்படுகிறது. இப்போ குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கூடுதல் டென்ஷன் ஆகாமல் இருக்கணும், அதுதான் புத்திசாலித்தனம்.
ம்.
இப்போ குழந்தைகளும் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு புது கிளாஸுக்கு போறேன், ஒரு புது ஃபீஸ் கட்டணும், ஒரு புது கோர்ஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து துளாராசி நபருடைய லைஃப் பார்ட்னரும் தூண்டி விடுவார். ஏன்னா செவ்வாய் வந்து இங்க ராகுவை பார்க்கிறது. செவ்வாய்ங்கிறது துளாராசியை பொறுத்தவரை லைஃப் பார்ட்னரை குறிகாட்டக்கூடிய கிரகம். அப்போ இதனை பார்க்கக்கூடிய சகோதரி துளாராசி சேர்ந்த அந்த பெண்மணியா இருந்தால் கணவனுக்கும் குழந்தைக்கும் நடுவுல ஒரு சின்ன வாக்குவாதம், ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு ஸ்கூலுக்கு போறது, ஒரு காலேஜுக்கு போறது, ஒரு கோர்ஸுக்கு போறது, ஒரு ஃபீஸ் கட்டுறது, இந்த மாதிரி ஒரு விஷயம் வரும்.
ம் ம் ம்
இந்த இடத்துல என்ன பண்ணணும், அவங்க கன்ஃபியூஸ் பண்ணி தங்களை குழப்பிக் கொள்ளக்கூடாது. இப்போ ஒரு கோர்ஸுக்கு போறாங்கன்னா அது சார்ந்த குருமார்கள்ட்ட போய் கேட்டு அது உண்மையிலேயே தேவையா, ஒரு புது எக்யூப்மெண்ட் வாங்குறோம்னா அது தேவையா, இந்த அளவுக்கு தங்களை பத்திரப்படுத்தி கொண்டால் இதுவே போதுமானது. மாதத்தின் தொடக்கத்தில் இவர்களுக்கு கிட்டத்தட்ட 18 நாட்கள் ராசிக்கு குரு பார்வை இருக்கு. அப்போ அந்த மாதத்தின் அடுத்த 12 நாட்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொண்டால் அதுவே போதுமானது. இதை தவிர இவர்களுக்கு வேற ஒன்றும் பெரிய ப்ராப்ளம்ஸு டென்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது. குழந்தைகள் வாகனத்துல போகும் பொழுது கவனம் எடுத்துக்கொள்ளணும்.
ம்
ஏன்னா புத்திரஸ்தானத்துல இருக்கிற ராகுவை செவ்வாய் பார்க்கிறார்.
ம்
குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறது, காலேஜுக்கு போகிறது, வண்டி எடுத்துட்டு போறது, இந்த மாதிரி விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். குழந்தைங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் அதனை வந்து துளாராசி பெற்றோர்கள், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இதனை மானிட்டர் செய்ய வேண்டும். இதை மட்டும் கவனமாக பார்த்து கொண்டால் போதுமானது.
நிச்சயமா நிச்சயம் நிச்சயமா. இதை தவிர்த்து ஆண்களுக்கு ஏதாவது சொல்லணுமா சார்?
ஆண்களுக்கு வந்து என்னன்னா சுக்கிரன் 12ஆம் இடத்தில் வந்து அமர்கிறது. அதனால வந்து பெண்கள் மூலமா சின்ன சின்ன செலவுகள் வந்தாலும் அது சுப செலவுகளாகத்தான் வரும். அதுல ஒன்றும் நெகட்டிவ் எக்ஸ்பென்ஸ் வராது. ஏன்னா சுக்கிரனுக்கு அங்க நீசபங்க ராஜயோகம் ஏற்படுகிறது. இதை தவிர ஜாப்ல வேலை செய்யக்கூடிய இடத்துலலாம் இவர்கள் பிரமாதமான புத்திசாலித்தனத்தை கண்டிப்பாக வெளிப்படுத்துவார்கள். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த மாதம் முழுவதுமே ராசியில் புதன் சஞ்சாரம் இருக்கிறது.
ம் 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 பெண்களுக்கு சாமி?
பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் குழந்தைகள்கிட்ட போய் ஏதாவது ஒரு விஷயத்தை தூண்டி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும்.
நீங்க முதல் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் தான் இது.
அதேதான்,
அப்புறம் டென்ஷன் அப்படியே இருந்தா கூட நீ டென்ஷன் ஆகக்கூடாதுன்றீங்க.
டென்ஷன் ஆகாம அதுக்குதான் அதுக்குண்டான அந்த குருமார்களை போய் பார்த்து, ஒரு புதுசா ஒரு லேப்டாப் வாங்குறாங்க அப்படின்னு பையனோ பொண்ணோ சொல்றாங்கன்னா அதுக்குண்டான அந்த டியூஷன் டீச்சரையோ இல்லை சப்ஜெக்ட் டீச்சரையோ போய் இந்த மாடல் தேவையா, இவ்வளவு காசு கொடுத்து வாங்கணுமா அப்படிங்கிறதை மட்டும் பார்த்து கொண்டால் அதுவே போதுமானது.
நிச்சயமா. இவர்களுக்கான பரிகாரம்?
இவர்களுக்கு வழிபாடு நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு சனிக்கிழமைகள்ல செய்வது, செவ்வாய்க்கிழமைகள்ல முருகன் வழிபாடு செய்வது, இது மட்டும் செய்தால் அதுவே போதுமானது. கண்டிப்பா துளாராசிக்காரர்கள் யாரெல்லாம் வேலையில இருக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்க சார்.
வாழ்த்துக்கள், நன்றி.